வடமாநிலங்களில் நிலவும் அடர்ந்த பனிமூட்டம் மற்றும் கடுமையான குளிரலை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளது. டெல்லியில் தொடர்ந்து ஐந்தாவது நாளாக குளிர் நிலவுகிறது. வெப்பநிலை அதிகபட்சமாக பதினாறு டிகிரி செல்சியஸாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை ஏழு புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸாகவும் பதிவாகியுள்ளது. டெல்லியின் பாலம் வானூர்தி நிலையத்தில் பார்வைத்திறன் சுழிய மீட்டராகவும் சப்தர்ஜங் வானூர்தி நிலையம் பகுதியில் ஐம்பது மீட்டராகவும் உள்ளது. இதனால் வானூர்தி சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் பனிமூட்டம் காரணமாக டெல்லியில் இருந்து இருபதுக்கும் மேற்பட்ட தொடர்வண்டிகள் தாமதமாக புறப்பட்டதால் பயணிகள் சிரமம் அடைந்தனர். குளிர் அலை காரணமாக டெல்லியில் பல்வேறு பகுதிகளில் எட்டாம் வகுப்பு வரையிலான பள்ளிகளுக்கு மறு அறிவிப்பு வரும் வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பீகார் மாநிலம் பாட்னாவில் ஜனவரி ஆறாம் தேதி வரை காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை என பள்ளி நேரம் மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. இதேபோல் ஹரியானா, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், பஞ்சாப் போன்ற மாநிலங்களும் அடர்ந்த பனிமூட்டம் கொண்ட கடுமையான குளிர் அலைகளால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது.